கனடாவினுடைய புதிய பிரதமரான மார்க் கர்னி திடீரென்று தேர்தலை ஏப்ரல் 28ஆம் தேதியன்று முன்கூட்டியே நடத்த வேண்டும் என்று அறிவித்திருக்கின்ற நிலையில் அது பெரும் விமர்சனங்களை அவருக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக இந்த அறிவிப்பிற்கு மார்க் கர்னி தெரிவித்திருக்கின்ற விளக்கம் என்ன அப்படி என்றால், கனடிய மக்களிடமிருந்து வலிமையான ஒரு ஆதரவை அவசரமாக பெற வேண்டிய தேவை இருப்பதன் காரணமாகத்தான் ஏப்ரல் 28ஆம் தேதி தேர்தலை நடத்த இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையிலே, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடாவை உடைத்து அமெரிக்காவிற்கு பொருந்துமாறு மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார் என்று ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். மேலும் ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கையானது நம்முடைய சுயாதீனத்தை மிரட்டும் தவறான ஒரு நடவடிக்கை என்று அவர் விவரித்திருந்தார். குறிப்பாக மார்க் கர்னியினுடைய இந்த அறிவிப்பினுடைய பின்னணியை பார்த்தோமாக இருந்தால் இது ஒரு திடீர் தேர்தல் அறிவிப்பு. இந்த தேர்தலானது வருகின்ற அக்டோபர் மாதம் நடைபெற வேண்டியிருந்தாலும் கூட ட்ரம்ப் திடீர் அச்சுறுத்தல்களை அதிரடியாக வைக்க தொடங்கியதும் ஜனநாயக ஆதரவை மக்களிடமிருந்து உறுதிப்படுத்தும் நோக்கில்தான் இந்த தேர்தலை முன்கூட்டியே நடத்துவதற்கு மார்க் கர்னி தீர்மானித்திருக்கின்றாராம். குறிப்பாக கனடியர் எதிர்கொள்ளுகின்ற சவால்களை பார்த்தோமாக இருந்தால் ட்ரம்பினுடைய வர்த்தக தடைகளும் அச்சுறுத்தல்களும் காரணமாக கனடியர்கள் தங்களுடைய சாதாரண வாழ்க்கை முறையில் கூட மிகப்பெரிய சவால்களை எதிர்கொள்கிறார்கள். மேலும் அவர்களுடைய பாதுகாப்பான வேலை உத்தரவாதங்கள் இல்லாமல் போகின்றது, விலைவாசி அதிகரிக்கின்றது போன்ற பல விடயங்களை மார்க் கர்னி தெரிவித்திருந்தார். குறிப்பாக கர்னியினுடைய கருத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது ட்ரம்பினுடைய அச்சுறுத்தல்களுக்கு பதிலாக வலிமையான பொருளாதாரத்துடன் கூடிய பாதுகாப்பான நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதே தன்னுடைய நோக்கம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் மக்களை கவரும் விதமாக வருமான வரி வீதத்தை 1% குறைப்பதற்கும் அவர் திட்டமிட்டிருக்கின்றார். இதன் மூலம் கனடிய அரசானது அமெரிக்க மற்றும் கனடா உறவுகளில் ஏற்பட்டிருக்கின்ற இடர்பாடுகளால் ஏற்பட்டிருக்கும் நெருக்கடி நிலைகளை சமாளிக்கவும் மக்களினுடைய ஜனநாயக ஆதரவை உறுதிப்படுத்தவும் முயற்சிக்கிறது என்பது வெளிப்படையான ஒரு கருத்தாக இருந்தாலும் கூட, மறைமுகமான விமர்சனத்தை பொறுத்தவரையிலே ட்ரம்பினுடைய இந்த நேரடியான அச்சுறுத்தல்களை காரணமாக வைத்துக் கொண்டு அந்த குழப்ப நிலையை காரணமாக காட்டி தங்களுடைய வெற்றியை முன்கூட்டியே பதிவு செய்வது மார்க் கர்னி தரப்பினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றதாம். ஏனென்றால் அக்டோபர் வரை காத்திருந்தால் அவர்களுடைய தேர்தல் வெற்றியானது ஒருவேளை எதிர்க்கட்சிகளிடம் கைமாறவும் வாய்ப்பிருக்கின்றது. ஆகவே இந்த குழப்ப நிலையை பயன்படுத்தி தங்களுக்கு வெற்றியை சாதகமாக்குவதற்கு இந்த தேர்தலை முன்கூட்டியே மார்க் கர்னி தரப்பானது நடத்துவதற்கு முயற்சித்திருப்பதாக கூறப்படுகின்றது. நேயர்கள் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கலாம். மேலும் செய்திகளுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.